மாலைக்கெல்லாம் கொண்டாடி கொண்டு வந்து போட்டு இங்கே கும்பிட்டாங்க.
ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா.
சரிங்க.
அடுத்து கெடுக்கிறதா அடுத்த வீல கெடுக்கிறதுக்கு இந்த எல்லையில வேலையே இல்லை.
சரிங்க.
அது எவைய பொழப்பு தேடி என்ற எல்லை நான் வெட்டம் பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
ஆப்பா. சரிங்க.
அதே மாதிரி இந்த நம்பி வரை மழை போல் நம்பி வரும்.
ஆமாங்க.
மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடுகளம் குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலே எடுத்து பழிக்காதப்பா.
ஆப்பா. ஆப்பா. சரிங்க. பேசு.
அடியா தாயி ஓட்டி மகள், நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. நீங்க எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பேர் அடியானுக்கு நீங்க நல்லது பண்ண முடியாம பேர் வாங்கி கொடுத்து நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? தாயி, இது மருத்துவத்தை குறை சொல்லலையாயா? இது மருத்துவத்துல தீராது, இது வேற காரணமாயா. இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு 8 ஆண்டு காலம் ஆகுதாயா. படிப்படியா முடக்கி இன்னைக்கு வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? அடியா, இது நோவு நட்டு இல்லையாப்பா, இது செய்வன கட்டப்பா. மொண்டி கட்டை நீக்கிட்டு இதே பட்டியல நடையோட்டி போடலாம். இது சத்தியவாக்கு. என்னை முழு மனசோடு நம்பி வரணும். வர முடியுமா? வந்து நின்றுட்ட அப்படின்னா அடியான தங்க விக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு இதே பட்டியல பேர் வாங்கி தரனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். 3 வாரம் 4 அமாவாசை வந்து கையேந்தோருமாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்பட்டி நல்லெண்ணெய் 11 சந்தன பிள்ளை ஒரு பன்னீர் பாட்டிலோட வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா. ஓட்டி மகா அமாவாசை அன்னைக்கு என் பெட்டில எப்படி கொண்டு நிறுத்துறேன்னு பார்.
வாங்க சார்.
இந்த ரெண்டு கனி எப்படி தேய்க்கணுங்கிறத அடியாங்கிட்ட கேட்டுக்கப்பா. ஒண்ணு அடியா தலைமேட்டில் வச்சிடணும், மாறக்கூடாது.
கையில் வாங்குங்கம்மா.
போ வரணும், நல்லது பண்ணி கொடுத்துருங்க.
வா வா, வேண்டியது.
தூக்கிட்டு வர்றீங்க, நடையோட்டி காமிச்சிருப்போம்.
சரி சரி.
பேக் சொல்லுங்க, பார்த்து வரணும்.
அடியா தாயி ஓட்டி போற, நான் எப்படி இந்த கத்தி மோனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் தாமசமா நிக்குது, தொழில் முறையிலும் சரி இல்லத்துலையும் சரி. ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தைரியமா நீ அள்ளிப்படியை வந்து அம்மாரம் போட்டு கொடுக்கறனாயா. தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி கூட வந்து நிக்கிறேன். இன்னையிலிருந்து கூட வந்து நிப்பேன். புடிச்சு தர, புடிச்சுக்கோ, தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்தா போ, வரேன் போ.
அப்படி போங்க, அப்படி போங்க. கட் பேக்.
தாயே ஒட்டி மகா பட்டி இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குதாயா?
ஆமாங்கப்பா.
விண்ணம்பட்டு நிக்கிற பட்டி இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசமாரி நிக்குது.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு தெசமாரி நிக்கிற கண்ணு இன்னைக்கு தெசையோட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா.
மரபொருளா சொல்றது புரியுதா?
புரியுதுங்கப்பா.
தாயி நீ கைவிட்டு போன கண்ணு இன்னைக்கு எங்க இருக்குது ஏது இருக்குதுன்னு தெரியாம முழிச்சு வந்து நிக்கிற உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
ஆறாரோ என்னென்னமோ சொல்றாங்க போற பக்கமெல்லாம்.
ஆமாங்கப்பா.
உசுறு மடிச்சு போச்சுங்கிறாங்க, இல்ல இன்னொன்னு அப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க.
ஆமாங்கப்பா.
இதுக்கு என்ன விடைன்னு தெரியாம இவ்வளவு காலமா கைப்பற்ற முடியாத கடக்கூர்ல வந்து என்னை நம்பி வந்து நிக்கிறேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
தாய் உயிரோடு இருக்கிறானாயா, துணையோட போயிருக்கிறான்.
சரிங்கப்பா. சரிங்க.
புரிஞ்சுதா? துணையோட போயிருக்கிறாப்படி ரொம்ப தூரத்துல இல்லப்பா, கொஞ்சம் தூரத்துல தான் இருக்குது.
சரிங்க.
கண்ணுக்கு தெரியாம இருக்குதாயா?
சரிங்க.
கொண்டு வந்து பட்டியல சேர்த்தனாயா, கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டா ஒழுக்கமா வச்சுக்குவியா?
சரிங்க. வச்சுக்கோங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் மருத்துவ மாயத்துல அடிச்சுட்டு போயிட்டாங்க ஐயா.
சரிங்க. சரிங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், மீட்டு கொண்டு வந்து உடச்சே பேசுறீங்கள.
சரிங்க.
இன்னைக்கு உன்ற மங்கிலிய கைவிட்டு போயிட்டுதாயா?
சரிங்க.
மங்கிலிக்காரன் கைவிட்டு போயாச்சு. உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
போன நாள் ரொம்ப நாள் ஆகி போச்சு. இன்னைக்கு எங்க போனா ஏது போனான்னு தெரியாம நீயும் விசாரிச்சு பார்த்தாச்சு.
ஆமாங்கப்பா.
எல்லா பக்கம் போய் என்னன்னே தெரியாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா.
உயிருக்கு ஆபத்து இல்லையாயா? நல்லா தான் இருக்கிற, துணையோட போயிருக்கிறானாயா?
சரி.
பட்டியல கொண்டு வந்து சேர்த்த.
சரிங்க.
இது சத்தியமா.
சரி.
நான் புடிச்சுக்கோ, போ, கூட வரணும். தாயே இந்த ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னுக்கு விட கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போறேன். இன்னிலிருந்து உத்தரவு போட்டு கொடுக்கறனாயா? நான் சொன்ன அம்மாவாசைக்குள்ளார உத்தரவு தேடி வந்து முடிச்சு போறேன். சொன்னது புரியுதா? இந்தா இந்தா போ வரோம். ஐயா ஒட்டி மகனை போகாத பக்கம் இல்ல, போகாத மருத்துவம் இல்ல. உண்டா இல்லையா? இன்னைக்கு உடம்புல நோவு நொடி, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல, இது பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா?
ஒண்ணும் பயப்பட வேண்டாமப்பா. இது நோவும் இல்ல, நொடியும் இல்ல. இது வேற காரணம். இன்னைக்கு மொண்டி கட்ட உடைக்கிறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கி போகுது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற ஏட்டுக்கு கூட வந்து நிக்கிறனாயா. காலையில காலம் காத்தாலும் உன்ற பட்டிக்கு வந்து சேரு. புரிஞ்சுதா? சுத்த வத்தமா வைக்கோன்னு இல்லத்துல வந்து எடுத்து வீசிட்டு வருவேனப்பா. வந்ததுக்கு அப்புறம் தங்க உக்கரமாட்டு உன்னை அலங்கரிச்சு இதே பட்டியல தடம் போட்டு நிறுத்தினாயா. இது சத்திய பாக்கு. இந்தா தேய்ச்சி தண்ணி மாத்திரு எப்படின்னு கேட்டுக்கா. ஒன்ன அடுத்து ரசம் போட்டு குடிச்சு போடு. தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்காயா.
பத்திரமா பேசிட்டாங்க.
தாயே அங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு இன்னைக்கு விடை கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. காரியத்தை மீட்டு கைப்பற்றி கொடுக்கறனாயா. புரிஞ்சுதா? இன்னைக்கு தசி விட்டு திசை மாதிரி நிக்குது. திசை மாதிரி நிக்கிறது இன்னைக்கு திசையோட்டி கொடுத்து உங்க கையில ஒப்படைச்சு அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. நான் சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியல் வந்து கையேந்து மீட்டு போடலாம். போவரேன்.
போங்க, தண்ணி டக்கு டக்குன்னு
அடியா தாயே, இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி என் பட்டி வந்து நிக்கிறே ஐயா. தொழில் முறையில இன்னைக்கு வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்குது. எங்க எங்கேயோ திசை விட்டு திசை மாத்தி போடுறாங்க. திசை இல்லாம இன்னைக்கு என்ன ஒரு நிலையில கொண்டு வந்து நிறுத்தி வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது போக சில காரியத்துக்கெல்லாம் உத்தரவு போட்டுட்டு நிக்கிற. என்னை நம்பி வந்து நில்லாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். 3 அமாவாசைக்குள்ள மாற்றம் கொடுக்கற. புரிஞ்சுதா? தொழில் முறையிலும் சரி மத்ததுக்கும் சரி கூட வந்து நிக்கிறனாயா. 3 அமாவாசை பட்டியல் வந்து நிக்கணும். முத்தா முடிச்சு கொடுத்துருங்க. போ, தொழிலுக்கு வச்சுக்கத தேடி வருது முடிச்சு தரேன்னு சொல்லிட்டு நான் சொன்ன கடு வரைக்கும் வரணுமாயா. வந்து கையேந்திட்டு போ, மீட்டு தரேன். அடியா தாயி அங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னைக்கு விடதேட்டு நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். நீ சொன்னபடியே உன்ற குறையும் தீர்த்து கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, கொண்டு மந்திரம் மாயம் நம்பிட்டு கொண்டு போய் உடம்ப கெடுத்துக்காதியாயா. மந்திரம் மாயம் ஒண்ணும் இல்லையா. இது உடம்பு தொந்தரவு. இந்த உடம்பு தொந்தரவு நீ கொடுத்துற. புரிஞ்சுதா? அதே மாதிரி ஒரு குறிப்பு போட்டு நிக்கிற பாரு, அதுக்கும் விட கொடுத்துறேன்.
வாங்க.
இந்தா எடுத்துக்கோ, போ வரமா.
சரி வாங்க
தலைதே சரி நல்லது பண்ணி கொடுத்தேன்.
வாங்க அப்படி வாங்க, சரி வாங்க.
தாயி ஒன்னும் அங்கலா பண்ணிட்டு கிடக்க வேண்டாம், ஒன்னும் பயப்பட வேண்டாம். விட கொடுக்கறனாயா. எண்ணி 72 மணி நேரத்தில் நீ கேட்டதுக்கு விட தந்துடுறேன். அடியா தாயே அங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம். துரோகி எதிரி வந்து நீ நம்பி நின்னியப்பா, இன்னைக்கு எதிரி துரோகி ஆயிட்டா. உண்டா இல்லையா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு வர வேண்டியதை வர வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டான முயற்சி பண்ணாயா. எந்த விதத்துல சிக்கல் இல்லாம உனக்கு வர வேண்டியது மீட்டு கொடுத்தரப்பா. இது சத்திய வாக்கு. போற போக்கிலையும் முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தோம். இந்த பத்திரமா வச்சுக்கோ. இந்த போ வரம்போ.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் முடங்கி நிக்குதப்பா.
ஆமாங்க.
இன்னைக்கு 10 பணம் இல்லாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது.
ஆமாங்க.
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதலி வாங்கிட்டு போற. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிப்பனாயா. கடன் உடனே நீ இப்ப தொழிலை பெருக்கிற, செல்வாக்க பெருக்கிற, கடனை நீ கொடுத்து இதே பட்டியல் நான் சொன்ன கடு வரைக்கும் வந்து நில்லப்பா, மீட்டு கொடுத்தாரு. தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கா. இந்த தாய் கிட்ட வரக்கூடாது.
தண்ணி தொங்க விட்டு கொடுங்க.
போதாய். ஐயா, நான் எப்படி இந்த கத்தி முனைமால நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு பட்டியல் கைவிட்டு போயிடுதா. இன்னைக்கு மொத்தத்தும் சொல்ல போனா அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. தலை தப்புமா தப்பாதான் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணும் பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா. படுகளம் சாட்சி போட்டாங்கப்பா. அரமனை கட்டி ஆண்டு பண்றப்பட்டு இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 3 ஆண்டு காலமாகுது. படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து நின்னு இன்னைக்கு சவாலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. விட கொடுத்தரலாம், கைப்பத்தி போடலாம். இது சத்தியம். என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முளை செலுத்தி முரதலி பழிப்போம். பாடம் கப்பச்சு பட்டிக்கு பேர் வாங்கி நடையாட்டி கொடுத்துறப்பா. இது சத்தியம். போ வரணும். அடியா தாயி கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நீங்க பட்டியல் வந்து நிக்கிறாயா.
ஆமாங்க, ஆமாங்க.
எதிர்பார்த்த காரியம் பொன்னாளுக்கு நல்ல இடமா பார்த்து அமைச்சு எனக்கு பேர் வாங்கி குடும்பம் கேட்டு நிக்கிறாயா.
சரிங்க, சரிங்க, சரிங்க சார்.
காரியம் கை கூடுற நேரத்துல தடுங்களா போயிருது.
ஆமாங்க சாமி, ஆமாங்க,
இன்னைக்கு விட குடும்பம் வந்து கேட்டு நிக்கிறேன். அதே மாதிரி தாய் நீயும் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க,
ஓட்டிமாக இன்னைக்கு சவாலுக்கு போட்ட கொடுத்து இன்னைக்கு இந்த பட்டிக்கு பேர் வாங்கி குடும்பம் வந்து கேட்டு நிக்கிறாயா.
ஆமாங்க சாமி, ஆமாங்க.
பயப்பட வேண்டாம், நல்லபடியா அமைச்சு உன்ற காரியத்துக்கு ஒரு உத்தரவு போடுறேனாயா. இது சத்தியமா.
சரிங்க, சரிங்க,
அதே மாதிரி கவலைப்படாத, நாங்க இருக்க 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கும்.
சரிங்க, சரி,
வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 9 மஞ்ச கொம்பு மஞ்ச துணியில கட்டி என் பட்டியல் கொண்டு முதல் செலுத்தி முதல் வாங்கிட்டு போ.
சரி, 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 சரிங்க ஐயா,
வர்ற வாரம் திசை காமிக்கிறனாயா. நான் சொன்ன கெடுவுக்குள்ள காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன்.
சரி, சரிங்க.
உனக்கு அரண்மனையில உட்கார வைக்க முடியும். போதாய் தாய், உனக்கு தலைதேச தண்ணி பார்த்துக்கா. அடியா போக்குவரத்துல வச்சுக்கா, கூட வரணும். அடியா ஓட்டி மாப்பிள, இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே
பேசுங்க.
ஆமாங்கப்பா.
மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதப்பா.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது.
ஆமாங்க.
எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதாயா. இன்னைக்கு பட்டிக்குள்ள காரியம் சேதாரமாயி நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
மொத்தத்துல இன்னைக்கு இந்த அக்னி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? அத்தனை முறைக்கு வேடிக்கை பார்த்துருக்குதாயா.
சரி சரி.
புரியுதா? சில காரியத்தை வெளியே சொல்ல முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். கைப்பற்றி கொடுத்தரனாயா, நீட்டு கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லா முரசலுத்தி மறந்துட்டு போயிருப்போம். வர்ற வாரம் கட்ட உடைக்கணாயா, மீட்டு கொடுத்தேன்.
இந்த ஐயா போக்குவரத்துல வச்சுக்கோ, ஓ இன்னிலிருந்து பாத்துக்கோ, மாட்டை தரம்போ. ஐயா தாயி ஒண்ணு அங்கலாப்பட்டு கிடக்க வேண்டாம், மாட்டத்தை கொடுத்துருக்கனாயா மறுகளம் பாய வேண்டிய நேரம் வந்துடுது, உசாரா புடிச்சுக்கோடி. 10 பணத்துக்கு உத்தரவு போறனாயா, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்காத, என்னை நம்பி நில்லாயா. இந்த எண்ணி 24 மணி நேரத்தை உனக்கு விட தர முடியும். இந்த போக்குவரத்துல வச்சுக்கோ, போகிறப்பா. தகுந்த ஊட்டி ஊட்டிக்கான வர சொல்றேன்.
கூட்டி
ஐயா நான் எப்படி நல்லா சொல்றது புரிஞ்சுக்கோ. நான் எப்படி இந்த கத்தி மனமா நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டி வந்து நிக்கிறேன். இன்னைக்கு இல்லத்துல எல்லாம் இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல எல்லாம் இருந்தா மறு நிமிஷம் முடங்கி வேடிக்கை பார்த்துட்டப்பா. இன்னைக்கு உன்னை கூட பிறந்ததாங்க உன்ற பட்டியல் நிக்காம இன்னைக்கு தசை விட்டு தசை ஓடி போய் இன்னைக்கு பட்டி அத்தனை திக்கால் கொண்டா ஓடி நிக்கிறப்பா. புரியுதா புரியுதா? அது போக இந்த இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. வந்ததுல இருந்து ஒரே வீடு பாடா போட்டு இன்னைக்கு சிக்கலாய் நிக்குது. இதுக்கு விட கொடு, இந்த வீட்டுனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு மனசு நினைச்சிட்டு நிக்கிறேன். வீட்டுனால பிரச்சனை இல்லையப்பா, இது வேற ஒரு சமாளிச்சு வேற ஒன்னையும் மனசுல போட்டுட்டு நிக்கிறேன். வேற ஒண்ணும் மனசுல போட்டு ஒரு மரணம் ஒண்ணு நடந்தது, அந்த மரணத்தினால இந்த சிக்கலா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறான். அவெல்லாம் தெய்வமாய் போயிட்டானப்பா, அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, இது வேற சமாச்சாரம். இந்த சமாச்சாரத்தை இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் கட்டு உடைக்கிறனப்பா. அதே மாதிரி உங்களுக்கு இளங்கன்னு கூட பிறந்தது இன்னைக்கு கைக்கு அடங்க உண்டா இல்லையா? ஊருக்கு ஓடி போயிருவேன், மறுபடியும் வந்து சேருவேன், ஊருக்கு ஓடி போயிருவேன், இப்படியே வந்து நிற்குது. மொத்தத்துல உன்ற பட்டி அத்தனை பட்டினா இல்ல, உன்ற இல்ல அத்தனை புயல் காத்தா நிக்குது. இதையெல்லாம் மீட்டு பூத்து குலுங்கு நந்தவனமா எனக்கு மாத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தைரியமா என்னை வந்து கேட்டு நிக்கோன்னு. நான் சொல்ற ஏடு நெசமா பொய்யான்னு மட்டும் சொல்லு. நெசமா பொய்யா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, நோவு நொடிக்கு முதல்ல முடிவு கட்டுறேன், உனக்கு உத்தரவு போடுறேன், கூடி சீக்கிரம் காரியத்தை முடிச்சு தரேன். அவனை அல்லேற ஒத்த அலசு போட்டு பட்டியல கொண்டு நிறுத்தி வரல சேஜான்னு வாழ வச்சு கொடுத்தேன். இந்த இது வீட்டுக்கு முன்னாடி ஒண்ணு கட்டிடும், நல்லா புரிஞ்சுக்கோ. வீட்டுக்கு முன்னாடி ஒண்ணு கட்டி நீ ஒண்ணு தலதை தேடி வந்து தாயாரி தலதை தேடி வந்து போவ.
வாங்க, சத்தமா பேசுறேன்.
அடியா நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியா. பட்டி அத்தனை இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பார்த்தாங்க ஆயா. அதுபோல் காரியம் ஒண்ணு கை கூடாம இன்னைக்கு காரியம் தசி விட்டு திசை போய் நிக்குது. மரபெல்லாம் சொல்றது புரியுதா? தசி விட்டு திசை மாதிரி போய் நிக்குது. அது திசையா கொண்டு வந்து என் பட்டியல நிறுத்தி எனக்கு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா ஆமரம் மட்டும் தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சு. புரிஞ்சுதா? நீயும் எங்க போய் விட கிடைக்க முடியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிற முடக்கி வேடிக்கை பார்த்து மொத்தத்துல சொல்ல போனா ரெண்டுமே உள்ள ஆளுக்கு வெளியே சிரிச்சு நிக்குமாப்பா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். வர்ற வாரம் எடுத்து அக்கட்டால வீசுற உன்ற பட்டியை தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு தங்க வளத்துல அளந்து கொடுத்துறேன். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அம்மாவாசை வந்து நிக்கணுமாய்யா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் உன்னோடய உன் இல்லத்துக்கு வர்றேன். வந்து சில காரணத்தை காமிக்கிறனாயா. ஒரு காத்தொன்னு வந்துட்டு வந்துட்டு போகும்.
இந்த தோட்டத்துக்குள்ளார காத்தொன்னு வந்துட்டு வந்துட்டு போகுது.
இந்த ஐயா.
வர்ற போது அதை எது பேசிடாத, அது ஒரு தேவாதியினுடைய நடமாட்டமாயா. இனி சச்சுரூமா வரு,
சரி சார்.
லேசாங்க
போ, வர நல்லது பண்ணி கொடுத்தோம்.
இருங்க இருங்க, வாங்கம்மா, பேசுங்கம்மா, சாமிகிட்ட வந்தீங்களா?
தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமா நிக்கிறாயா. அந்த தொழில் முறையை நல்லபடியா நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அது போக வடநாடு சிவனை கைப்பற்றலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறியாயா. ஓ, நல்லபடியா போய் நல்லபடியா கொண்டு இதே வண்டியில் கொண்டு நிறுத்துறனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல தொட்டது தொடங்கும்.
வா, போங்க, பதில் சொல்லுங்க.
ஐயா சென்னை, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு காரியம் அத்தனை நாளா பக்கம் தசி விட்டு தெச மாதிரி நிக்குது.
ஆமாம் ஆமாம்
மறுபடியும் சொல்றேன், தசி விட்டு தெச மாதிரி நிக்குது. அதை அத்தையும் தசி கொண்டு தோட்டி என் பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியப்பா.
ஆமாம்
ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டம்.
ஆமாம் ஆமாம்
இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, ஒண்ணு கைக்கு அடங்காதையும் போய்கிட்டு இருக்குது.
ஆமாம்
அதையும் கைப்பற்றி கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டு உண்டா இல்லையா?
ஆமாம்
ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது போக அரசாங்க காரியத்தில் ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்குது, அதையும் மீட்டு போடலாம்.
சரி சரி
இது சத்திய வாக்கு. நீ நம்பி வந்துட்டீங்களா? அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்க, போறதுக்குள்ளாரே ஒரு நல்ல செய்தி வருது.
சரிங்க
ஒரு நல்ல செய்தி வருது. என் பட்டிக்கு நீ வாரக்கெடு வர வேண்டாம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
நாலு அம்மாவாசை என் பட்டியில வந்து கையேந்தணும் முடியுமா?
வர முடியும்.
அம்மாவாசைக்கு அமாவாசை என் பட்டியில வந்து கையேந்திட்டு போ. நானுக்கு தகுதிமான இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருக்கி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறேன்.
சரி சரி
இன்னைக்கு பன்னீர் சந்தனமும் ஜவ்வாதுமன்ற பட்டிக்கு பேர் வாங்கி அத்தனை கைப்பற்றி போடலாம். கம்முனு நான் இருக்கிறேன்ல, நீ ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க சரிங்க
வர்ற அம்மாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி ஆறா படி நல்லெண்ணெய், இதுதான் முறை. ஒரு முறை சேர்த்து முறதலி பாயிட்டு போ.
சரிங்க.
கருப்பு நார்னு அடையாளப்படுத்த நான் சொன்னது நிஜமா?
ஆ ஆமாம்.
போகிறோம். அடியா தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறே. இன்னைக்கு பட்டியல அன்னைக்கு நீ கைவிட்டு போய் நிக்கிறாயா. இன்னைக்கு மரபொல்லா சொல்றேன், கைவிட்டு போய் நிக்குது. அதை கைப்பற்றி கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா. இந்தா இல்லையா? இன்னைக்கு அலங்கோலப்படுத்திடுமா, இன்னைக்கு அலங்காரப்படுத்துமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அலங்காரமே படுத்தி இல்லாம இரு, புரிஞ்சுதா? நீ நம்பி வந்துட்டீங்களா? அது போக இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சாலை ஏறினா முளைஞ்சது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வருது. தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு, சுமையும் இறக்கறதுக்கு வழி தெரியல. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டீங்க. ஏமாந்த பழம் பொழைச்சிருச்சாங்க. உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். சின்ன சின்னதெல்லாம் இருக்குது, விங்கணிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். வாழத்து கருப்பை நீ நம்பி வந்துட்டீங்களா? உங்க பட்டி பூத்து குலுங்க நந்தவனமா மீட்டு கொடுக்கறனாயா. இது சத்திய வாக்கு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்னுதாய். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதலி போய் வாங்கிட்டு போதாயி. பயப்படாத. ஒரு பெண்டாவாதி ஒன்று கும்பிட்றது விட்டுட்டியா?
ஒரு பெண் தெய்வத்தை மனசார கும்பிட்டுட்டு இருந்த, இப்ப கை விட்டுட்டியா? ஏன் கை விட்ட? வருத்தம், கோபம். இத்தனை தூரம் கையேந்திரா ஆயா வந்து கை கொடு. தாயி அவன் மேல வருத்தப்படாத, அவதான் உன்ற பட்டி பாதுகாத்துட்டு வந்தவ. புரிஞ்சுதா? கைப்பட வேணாம் என்ற பிறந்தவளை சொல்றேன், கையேந்தி வா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். தாய் தாப்பமா நானும் இருக்கிறப்பா. விட வர்ற வாரமே எப்படி கொடுக்குறேன்னு பாத்துக்குவேன். வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணையோட முறை சேர்த்து முதல்ல வாங்கிட்டு போ. மீட்டு சார்ஜ் சந்திர பிடிச்சிக்கோ. இந்தா தொழிலுக்கெல்லாம் போக்குவரத்துல வச்சுக்கோ.
டக்கு டக்குன்னு பேசுங்க, தள்ளி
ஐயா தாயி தீராத குறைக்கு உத்தரா கேட்டு வந்து நிக்குதப்பா. உண்டா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
நீ எத்தனையோ தேவாதிட்டு போயாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, இன்னைக்கு பேர் வாங்க முடியல.
ஆமாங்க.
பேர் வாங்கி பெருக்கி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மரபுள்ள சொல்றது புரியுதா?
ஆமாம்.
அது போக இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. பயப்படாதியா ஐயா, நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிறேன்ல, மனசுக்குள்ள ஒரு கோடி துப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியா?
சரிங்க. ஆமாங்க.
பேசுங்க.
என்னை நம்பித்தானே வந்திருக்கிற.
ஆமாங்க ஐயா.
அடையாளப்பட்டு நடத்துறனாயா காரியத்தை முடிச்சு பேர் வாங்கி இதே பட்டியல கை நிறைய கொடுத்தோம் போ.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
ஒண்ணு பெருக்கி கொடுத்துறேன்ப்பா, பவுர் நிறைய கனி அடிச்சு பட்டிக்குள்ள பேர் வாங்கி கொடுத்துறேன்.
சரிங்க ஐயா.
அதே மாதிரி ஒண்ணு தொழில் முறையில எதிர்பார்த்துட்டு நிக்குது, அதையும் மீட்டு கொடுத்துறேன். அதே மாதிரி கைப்பற்ற முடியாத முடிச்சுட்டு நிக்குது பாரு, அதையும் கைப்பற்றி கொடுத்து மொத்தத்துல உன்ற பட்டிய என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு நான் பேர் வாங்கி கொடுத்துறேனாயா. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணுமே, வர முடியுமா?
சரிங்க. வருவேங்க.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்பட்டி நல்லெண்ணெய் 9 மஞ்ச கொம்பு உனக்கு பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போ.
சரி. சரிங்க.
விட எப்படி தர்றேன்னு பாரு.
சரிங்க.
இப்ப நம்புறியா?
நம்புறேங்க.
நம்பாம வந்து நின்னையா? உண்மையை சொல்லுங்க.
பேசுங்க.
இந்த பொண்ணா நம்பாம வந்து இந்த பட்டிக்குள்ள நின்று எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கிட்டு இதெல்லாம் நெசமா பொய்யா என்னமோ எல்லாம் பொழப்பலாம இத்தனை தூரத்துல இருந்தெல்லாம் வர்றாங்க, என்ன இத்தனை பேர் வந்து கையாது நாமளும் பொழப்பில்லாம வந்து இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறா அப்படின்னு நினைச்சா நெசமா பொய்யான்னு கேளு, இல்ல கருப்பை பொய்ய சொல்றான்னு சொல்லு.
சரிங்க.
உண்மையாங்க.
நினைக்கணுமாயா? நான் தப்பு சொல்லல, நினைக்கணும்.
தப்பு தாங்க ஐயா, தப்பு தாங்க ஐயா.
புரிஞ்சுதா? இந்த இடம் சச்சுரூபமான இடமா இல்ல போலியா அப்படின்னு கண்டுபிடிக்கணுமாயா?
சரிங்க.
அதை நான் தப்பு சொல்லல, புரிஞ்சுதா? மூட நம்பிக்கையோட முட்டாள்தனமா போய் விழுகிறது வேண்டாங்கிற ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும், புரிஞ்சுதா?
சரி. சரிங்க.
ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு அப்படிட்டா பார்த்துட்டே இல்லதாயே, இதுக்கு விட எப்படி தர்றேன்னு பாரு. நான் சொன்ன பொருளோட வந்து நில்லு, முடிச்சு கொடுத்துறேன், புடிச்சுக்கோ. வா, ஒன்னு தலைவேஸ்தேன் வச்சுக்கோ, ஒன்னு போக்குவரத்துல வச்சுக்கோ. இங்க வா, நான் நிக்கிறேன் போ.
சரி.